இந்த நெகேமியா இந்த புதிய ஏற்பாடு காலத்தில் உருவாக வேண்டுமே. இப்படிப்பட்ட நெகேமியாவுக்கு கீழே குடிமக்கள் விசுவாசிகள் இருக்க வேண்டுமே. சிலருடைய கேள்வி என்னன்னா, நீங்கள் சொல்லுகிற சபையார் அவர்கள் இயேசுவைத்தானே வணங்குகிறார்கள் ஐயா, ஏன் அவங்களோட எல்லாம் தொடர்பு வைக்கக்கூடாது, அவங்களோட எல்லாம் சேரக்கூடாதுன்றீங்க? இப்படி பலருடைய கேள்வி. அன்னைக்கு மூவாயிரம் பேர் ரட்சிப்புக்குள்ள வந்தானே, அவங்கள்ட்ட பேதுரு சொன்னது இதுதானே, இதைத்தானே நான் ஆரம்பத்தில் விளக்கினேன். அப்போஸ்தலர் இரண்டாவது நாற்பதுல சொன்னேனே, அவர்கள் யெகோவாய்த்தானே, யெகோவா தேவனைத்தானே வணங்கினவர்கள், பின்ன ஏன் அவரோடு தொடர்பு கூடாது என்று பேதுரு சொன்னார்? அவர்கள் செயல்கள் எல்லாம் லாலெஸ்னஸ், வசனத்துக்கு விரோதமானவைகள், சட்டத்துக்கு விரோதமானவைகள். வசனம்தான் கிறிஸ்து, கிறிஸ்துதான் இயேசு, இயேசுதான் தேவன். தேவனுக்கு விரோதம் இன்னொரு தேவனை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இயேசுவுக்கு இயேசுவின் வார்த்தைக்கு விரோதம். அந்தி கிறிஸ்துவின் ஆவி அவர்களுக்குள்ளே இருக்கிறது. இன்னொரு தெய்வம் அவர்களுக்குள்ளே குடியிருக்கிறது. உலக சிநேகம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. அந்நிய நுகப்பிணைப்பு தான் பாவங்கள் எல்லாம் பெரிதான பாவம். இது தேவனுடைய பார்வை. அதனுடைய முடிவு நரகம்தான். ஊழியம், உலக குடும்பம், இது எதிலுமே அந்நிய நுகப்பிணைப்பு இருக்கவே கூடாது. உங்கள் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் இருப்பதற்காக பிரயாசப்படுங்கள். கிறுக்கி போடுவதற்கு நீங்கள் இடம் கொடாதிருங்கள். ஆபிரகாமின் விசுவாச மார்க்கத்தாராகிய நீங்கள் அவனை போல செயல்படுகிறீர்களா? அவன் எப்படி இருந்தான் தெரியுமா? ஆதியாகமம் பனிரெண்டு ஒன்றை வாசிக்கிறேன். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. உன் தேசத்தை விட்டுட்டு வாயான்றாரு. உன் இனத்தை உன் ஜாதியை எல்லாத்தையும் விட்டுட்டு வான்றாரு. உன் தகப்பனுடைய வீட்டையே விட்டுட்டு வான்றாரு. நான் காட்டுகிற இடத்துக்கு போங்கிறாரு. அதற்கு பின்னாலே என்றைக்காவது ஆபிரகாம் சொந்த ஊருக்கு, சொந்த தேசத்துக்கு, சொந்த ஜாதிகளை பார்க்க, சொந்த தகப்பனுடைய வீட்டாரை பார்க்க என்றைக்காவது ஆபிரகாம் போனதாக சரித்திரம் இருக்கிறதா? ஏதோ ஆபிரகாமுடைய சந்ததி என்று சொல்லிக்கொண்டு மார்தட்டி கொள்ளுகிறீர்களே, அந்த ஆபிரகாம் போல நாம் நடக்கிறோமா? திரும்பவும் அந்த அந்நிய நுகங்களோடு தானே இணைந்து கொள்கிறோம். அந்த அந்நிய நுகங்களோடு தானே தொடர்பு வைத்துக் கொள்கிறோம். அந்த அந்நிய நுக பிணைப்பு தானே வந்து கொண்டிருக்கிறது.
இதை பற்றியெல்லாம் சிந்திப்பார் ஒருவரும் இல்லை. இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வாதம் நமக்கு வேண்டாமா? நூறத்தனை ஆசீர்வாதம் வேண்டாமா? ஆவிக்குரிய கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறவன் கடனிலே சாகிறான், வியாதியிலே சாகிறான், வறுமையிலே சாகிறான், அவனுடைய குடும்பத்திலே சமாதான குறைவிலே சாகிறான். ஏன்? மார்க் பத்தாம் அதிகாரம் பத்து முப்பது சொல்லுகிறது, கலாத்தியா மூணு ஒன்பது சொல்லுகிறது. மார்க் பத்து முப்பதை மாத்திரம் வாசிக்கிறேன், கேளுங்கள். இப்பொழுதும் இம்மையிலே துன்பங்களோட கூட நூறத்தனையாக வீடுகளையும் சகோதரையும் சகோதரிகளையும் தாய்களையும் பிள்ளைகளையும் நிலங்களையும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் அடைவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நித்திய ஜீவன் மறுமையில் தான் கிடைக்கப் போகிறது, இம்மையில் அல்ல. சாவாமை மறுமையில் தான் உண்டு, இம்மையில் அல்ல. மறுமையிலே சாவாமை கிடைக்க வேண்டும், இம்மையிலே நூறத்தனை ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும். அப்படி என்றால் நீ ஆபிரகாமுடைய பிள்ளையாய் ஆபிரகாமை போல அந்நிய நுகங்களோடு தொடர்பு இல்லாமல் இருக்கிறாயா? அதான் மெயின் காரியமே. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பெரியோர்களே, ஊழியக்காரர்களே, விசுவாசிகளே, உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்நிய நுகப்பிணைப்பு என்பது ஆவிக்குரிய விபச்சாரம். ஆதி முதல் தேவனுடைய பார்வையிலே அது மிகப்பெரிய பாவம். உபாகமம் இருபத்தி ரெண்டு பத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மாட்டையும் கழுதையையும் பிணைத்து உழாதிருப்பாயாக. அதான் அந்நிய அந்நிய நுகப்பிணைப்பு. மாட்டையும் கழுதையும் பிணைத்து உழாதிருப்பாயாக. அப்படி சொன்னது போல மாடும் கழுதையும் பிணைக்க கூடாது போல அந்நிய நுகங்களோடு நீங்கள் பிணைக்கப்படக்கூடாது. ஊழியத்திலும் சரி, உலக குடும்பங்களிலும் சரி, not allowed. ஆபிரகாமின் விசுவாச மார்க்கத்தார் நாம் அவனைப் போலவே செயல்பட வேண்டும். நம் தேவன் அன்றும் இன்றும் என்றும் பட்சிக்கிற அக்கினியாகவே இருக்கிறார். இதை மறக்கவே கூடாது. நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வருகிறார். ஆயத்தமாவோம், ஆயத்தமாக்குவோம். அல்லேலூயா. ஆமென், ஆமென்.